உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், காலிஃப்ளவரில் ஒரு கறியில் செய்கிற மாதிரி சிக்கனில் செய்கிற மாதிரி அருமையான ஒரு டேஸ்ட்டில் கோலா செய்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோலா செய்கிறதுக்கு, இந்த காலிஃப்ளவர் கோபி கோலா செய்கிறதுக்கு ஒரு பூ, ஒரு அரை கிலோ கிட்ட பூ வாங்கிக்கோங்க, காலிஃப்ளவர் பூ. அதே போல் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துங்க, நல்ல உருளைக்கிழங்க. அந்த உருளைக்கிழங்கை நல்லா இது மாதிரி கழுவிடுங்க. அதில் மண்ணெல்லாம் இல்லாமல் அதை சுத்தமாக கழுவிக்குங்க. கழுவின பிறகு இதை ரெண்டாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்க ஒரு கிழங்க கழுவி இந்த மாதிரி அதை வெட்டுற கட்டையில் வச்சு அதை வந்து நாலாக வெட்டிக்குங்க. ஒரு கிழங்க நாலாக வெட்டிக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த கோலாவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கொலையாக வேகும். இந்த மாதிரி நாலாக வெட்டி எடுத்துக்குங்க. நாலாக வெட்டி இது மாதிரி ரெண்டு கிழங்கையும் எடுத்து ஒரு கடாயில் போட்டுருங்க. இந்த மாதிரி கடாயில் எடுத்துருங்க. ரெண்டு கிழங்கையும் வெட்டி இந்த மாதிரி கடாயில் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அந்த வெட்டின கிழங்கு மேலே முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வைங்க. அடுப்பை பற்ற வச்சு இது மாதிரி நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. தண்ணியை வடித்து அது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு அதை எடுத்து அந்த தோலை நீக்கிருங்க. இந்த மாதிரி தோலை நீக்கி எடுத்து வச்சுருங்க. தோலை நீக்கிட்டு தோலை நீக்கி தனியாக இந்த மாதிரி எடுங்க. எடுத்த பிறகு இந்த மாதிரி தோலை நீக்கி எடுத்த பிறகு அது கையில் வந்து சூடு இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் ஆறுனா தான் அதை வந்து தோல் உரிக்கணும். இப்போ அதை நல்லா மசிச்சு விட்ருங்க. கையாலேயே மசிச்சு விட்ருங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இறுக்கமாகவும் டைட்டாகவும் இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த உருளைக்கிழங்கும் வேக வச்சு நல்லா எடுத்து வச்சிடுறோம். இது கோலாவில் வேகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி இதை நல்லா மெசஞ்சு நல்லா மசிச்சு விட்டு இந்த மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கையும் எடுத்து வச்சுருங்க. அப்புறம் காலிஃப்ளவர் நம்ம அரை கிலோ கிட்ட உள்ள ஒரு பூ எடுத்துருக்கோம். அந்த காலிஃப்ளவரை தண்டுலேருந்து பிரிச்சுருங்க, வெட்டி எடுத்துங்க. இந்த மாதிரி அந்த தண்டை வெட்டி எடுத்துட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக உடச்சிருங்க. இந்த பூவை சின்ன சின்னதாக உடச்சுங்க. உடச்சி ஒரு கிண்ணத்தில், ஒரு அகலமான கிண்ணத்தில் இந்த அரை கிலோ பூவையும் இந்த மாதிரி உடச்சி எடுத்து போட்டுங்க.
இந்த மாதிரி உடச்சி எடுத்து போட்டுருங்க. போட்ட பிறகு அதில் முழுந்துற அளவுக்கு நிறைய தண்ணி ஊற்றுங்க. முழுந்துற அளவுக்கு நீங்கள் எவ்வளவு பூ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி முழுந்துற அளவுக்கு அதை நல்லா முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. அந்த காலிஃப்ளவரில் தண்ணியை ஊற்றி அதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூனுக்கிட்ட உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலந்து விட்டுடுங்க. நல்லா கலக்கி விட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். அதில் புழு எதாவது பூச்சிகள்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் வந்துடும். அதெல்லாம் மிதந்து வந்துடும். மஞ்சத்தூள் போட்டோன்னே அதெல்லாம் மிதந்து வந்துடும். இப்போ இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப தண்ணியை ஊற்றி இது மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருங்க. இது போல் வேக வச்சு வச்சுருங்க. அதை இப்போ இருக்க பூவிலலாம் எந்த புழுவெல்லாம் எதுவும் வர்றதில்லை. இப்போ எல்லாம் பூ அந்த காலிஃப்ளவர் பூலாம் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாகவே இருக்குது. அதனால் இது மாதிரி உடச்சி போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு அதை ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் வடிகட்டிடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி நல்லா கொதிக்கும். அது நல்லா சுட சுட இருக்கும், கைப்பட்டுக்காமல் இது மாதிரி நல்லா வடித்து அதை சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தனியாக அந்த கிண்ணத்துக்கு கீழே இந்த வடிகட்டி பாத்திரத்தோட இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக நல்லா சுத்தமாக வடியணும். அப்படி வடிஞ்சால் தான் உங்களுக்கு நமக்கு நல்லா அந்த கோலாங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல மாதிரியாக வரும். இல்லைன்னா கோலா உங்களுக்கு அப்படியே உடஞ்சி பிரிஞ்சு போயிடும். தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு மிக்சி ஜார் எடுத்துங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்துருங்க. காலிஃப்ளவரை நம்ம வேக வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்துங்க. இந்த மாதிரி அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தான் போட்டுங்க. இப்போ அந்த காலிஃப்ளவரோடு நாலு பல் தோல் உரித்து பூண்டு போட்டுங்க. அதே போல் சின்ன சின்னதாக வெட்டின இஞ்சி ஒரு ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக வெட்டி போட்டுங்க. தோலை சீவிட்டு வெட்டி போட்டுங்க. அது கூட ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுங்க. அதே போல் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுருங்க. அந்த காலிஃப்ளவரில் வேக வச்ச காலிஃப்ளவரில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துங்க. இந்த காலிஃப்ளவர் கோலா கறி கோலா மாதிரி வரணுங்கிறதுக்காக ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் அந்த வேக வச்ச காலிஃப்ளவரோட மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. அது கூட கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துங்க. அது கூட பட்டை, அந்த சுருள் பட்டை கொஞ்சமாக உடைச்சி அந்த பட்டையும் இதில் சேர்த்துருங்க. ஒரு சின்ன துண்டு ஒரு இஞ்சி அளவுக்கு சேர்த்துங்க. இப்போ நம்ம அந்த பிரியாணி இலை, அந்த பிரிஞ்சி இலையை நல்லா பிச்சு ரெண்டும் எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக பிச்சு அதையும் அந்த காலிஃப்ளவரோட சேர்த்துருங்க.
அந்த மிக்சி பவுலில் சேர்த்துங்க. இதை சேர்த்த பிறகு கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துருங்க. கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. கசகசா போட்ட பிறகு இந்த கசகசா, அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் இந்த காலிஃப்ளவர் கோலா வந்து கறி கோலா மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நறுமணமாக நல்லா கம கமன்னு பொரிக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை மூடி அதை நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுங்க. அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சிருங்க. அந்த காலிஃப்ளவரோடு அரைச்சி அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிருங்க. இந்த மாதிரி அரைச்சி அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுங்க. இதில் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கோலா வராது. தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அரைக்கணும். காலிஃப்ளவர்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈரம் இருக்கும். அந்த ஈரத்துலேயே தான் இதை நம்ம செய்யணும். நம்ம இது பிசையும் போது கூட நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே இதை சேர்க்கக்கூடாது. இது வேக வச்சு எடுக்கிறதோட சரி, உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வேக வைக்கிறதோட சரி. அதுக்கப்புறம் இதில் தண்ணியே கிடையாது. தண்ணி சேர்த்திங்கன்னா கோலா வரவே வராது. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க காலிஃப்ளவரில் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கை சேர்த்துருங்க. அந்த கிண்ணத்தில் சேர்த்துங்க, காலிஃப்ளவரோடு சேர்த்துங்க. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருப்போம் அந்த உருளைக்கிழங்கு. இப்போ காலிஃப்ளவரும் வேக வச்சாச்சு, உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கோம். வேக வச்சு அதை சேர்த்துருங்க. இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு காலிஃப்ளவரோடு உருளைக்கிழங்கோடு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இந்த மாதிரி மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்த பிறகு இதுக்கு ஒரு முட்டை ஒரு முட்டை சேருங்க. ஏன்னா நமக்கு அந்த காலிஃப்ளவர் அந்த பக அந்த கோலா போடும்போது அது உடஞ்சி போயிடாமல் அப்படியே ஒரே போண்டிங் அப்படியே பார்த்திங்கன்னா அந்த டைட்னஸ் கிடைக்கிறதுக்காக ஒரு முட்டை உடச்சி ஊற்றிங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காலிஃப்ளவர் கோலா உடையாமலும் இருக்கும். இப்போது முட்டையை சேர்த்த பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இதுக்கு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துங்க. அந்த அளவுக்கு ஏற்றது போல் உப்பு சேர்த்துங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. நல்லா பிசையணும். அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, மிளகாய்த்தூள், பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து எல்லாத்தோடையும் ஒன்றோட ஒன்று நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாமே திப்பி திப்பியெல்லாம் இருந்துடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணால் தான் அந்த காலிஃப்ளவர் கோலா நீங்கள் சாப்பிட்றது எல்லாம் அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் டேஸ்ட்டில். திப்பி திப்பி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா இது மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே உருண்டை உருண்டையாக கோலா உருண்டை மாதிரி சின்ன சின்னதாக, அதாவது ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்ன சின்னதாக, ரொம்ப அதுவும் ரொம்ப பெருசாக பிடிச்சிங்கன்னா வேகாது. இந்த மாதிரி பிசைஞ்சு அதை வச்ச பிறகு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக எடுத்து ஒரு பெருநெல்லிக்காய் அளவு பெருநெல்லிக்காய் அளவு அதிகபட்சம் எலுமிச்சம்பழம் அளவு, இல்லைன்னா பெருநெல்லிக்காய் அளவு இந்த மாதிரி உருட்டிக்குங்க. நான் பெருநெல்லிக்காய் அளவு உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி கோலாவாக உருட்டி அதை எல்லாத்தையுமே எடுத்துங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கோலாவாக உருட்டி எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் அதில் இருக்க ஈரம் வந்து உலரும். உருட்டின பிறகு அப்படியே கொஞ்சம் நேரம் வைங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது எல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஈரம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் உலர்ந்து போகும். அப்போ நமக்கு கோலா வந்து நல்லா டைட்னஸாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளெல்லாம் நம்ம ரொம்ப வேக வேண்டிய வேண்டியதில்லை. உங்களுக்கு அந்த பட்டை கிராம்பு இஞ்சி இதனுடைய பச்சை வாசம் போனால் போதும். இப்போ ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிங்க. அடுப்பை பற்ற வச்சு அந்த இரும்பு கடாயில் நீங்கள் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெயை ஊற்றின பிறகு அந்த எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே, ரொம்பவும் சூடு வந்துடக்கூடாது, மீடியமான சூடு வந்தோடனே இந்த கோலாவை எடுத்து ஒன்று ஒன்றா அதில் போடுங்க. கையில் எண்ணெய் பட்டுக்காமல் இதை போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோலாவாக எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்து கோலா போட்டிங்கன்னா அது நல்லா பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு அப்படியே நல்லா உள்ளே போகும். அது அப்படியே பொரிஞ்சு மிதந்து வரணும். இதை நம்ம கரண்டியால் நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இப்படி போட்ட பிறகு உடனே கலக்குனீங்கன்னா கலங்கி போய்டும். அதனால் இனிமேல் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று அப்படியே எடுத்து கரண்டியால் அதை நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இதெல்லாம் ஒரே மாதிரி வேக வைக்கணும். இல்லைன்னா கீழே போய் ஒட்டினது அப்படியே அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பெரட்டி விட்டு அந்த கரண்டிலே அப்படியே சுழட்டியும் விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியே எடுத்து எடுத்து பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ தான் நமக்கு அந்த கோலா வந்து அந்த காலிஃப்ளவர் கோலா எல்லாம் சரியாக வேகும். சரியாக வெந்து மேலே லேசாக அப்படியே பார்த்தீங்கன்னா மிதந்து வந்துடும். அப்படியே இந்த மாதிரி கரண்டியில் சுழட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஈவனாக வேகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு அது கீழே போய் அந்த சட்டியில் போய் பிடிச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா தீஞ்சிரும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி அதை சுழட்டி சுழட்டி விட்டு நல்லா வெந்த பிறகு அப்புறம் மிதக்க ஆரம்பிச்சிடும். நல்லா மிதக்க ஆரம்பிச்சிடும்.
உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பொரிக்கும் போதே கறி கோலா மாதிரி, நல்லா மட்டன் கோலா மாதிரி இது நல்லா வாசம் கம கமன்னு வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து அப்படியே நமக்கு குலோப்ஜான் மாதிரி பார்க்குறதுக்கு அந்த நிறத்துக்கு வரும். இந்த மாதிரி அந்த நிறத்துக்கு வரும். இந்த மாதிரி நல்லா சுரட்டி விட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம நல்லா சுத்தமாக எண்ணெயை வடிக்கணும். அதை எடுக்கும்போது எண்ணெயை வடிக்கணும். இந்த மாதிரி நல்லா சுரட்டி சுரட்டி விட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு இந்த கசகசாவெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே புள்ளி புள்ளியாக பொரிஞ்சிருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கோலாவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திரும்ப திரும்ப செஞ்சு கேட்குற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி அதை நல்லா பொரித்து அந்த குலோப்ஜான் கலர் வரணும். அப்போ தான் நமக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிருக்கும். அதோட சலசலப்பெல்லாம் ஓரளவு வந்து அப்படியே அடங்கிடும். இந்த மாதிரி அதை நல்லா சுழட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சுழட்டி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி இப்போ ஈவனாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஈவனாக அது இப்போ அந்த கோலா அருமையாக வெந்து வந்துருச்சு. அப்படியே இது எண்ணெயை வடிச்சிட்டு இது எண்ணெயை வடிச்சிடுங்க. வடித்த பிறகு அதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு திரும்ப இருக்கக்கூடிய நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த கோலாவெல்லாம் திரும்ப எண்ணெயில் போட்டு நல்லா திரும்பவும் அதை பொரிக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே கொஞ்சம் அந்த சூட்டோட கொஞ்சம் நொல் நொல்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஆறின பிறகு நல்லா சாப்பிட்டா நல்லா டெலிசியஸாக இருக்கும். அப்படியே பிச்சு பார்க்கும்போது நல்லா டெலிசியஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பல் இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் கோலாவெல்லாம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரித்து அதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. இப்போ அற்புதமாக நமக்கு சூப்பரான நல்லா கம கமன்னு வாசத்தோட கறி கோலா மாதிரியே இந்த காலிஃப்ளவர் கோலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த காலிஃப்ளவரில் இது வரைக்கும் கோலா செய்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இல்லை. நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இப்போ நம்ம பிளேட்டிங்கில் நம்ம தக்காளி சாஸ் வீட்டிலையே நம்ம சடனாக செஞ்சுக்கலாம். இந்த தக்காளி சாஸ் வந்து இந்த கெச்சப் வந்து நம்ம உடனே வீட்டிலையே உடனே செஞ்சுக்கலாம். இது மாதிரி அந்த கெச்சப் ரெடி பண்ணி அதை நீங்கள் அப்படியே நல்லா இது மேலே அப்படியே இந்த பிளேட்டில் பரப்பி விட்ருங்க. கீழே பெட்டு மாதிரி, அதுக்கு மேலே இந்த மாதிரி பெட்டு மாதிரி பரப்பி விடுங்க. அப்படியே தோசை ஊற்றுனது மாதிரி இருக்கணும். அது நல்லா கனமாகவும் இருக்கணும். அது மேலே கார்ன் சிப்ஸ் போட்டுங்க. கார்ன் சிப்ஸ் போட்டு அந்த கார்னிஷ் எல்லாம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு மேலே அப்படியே அந்த கீழே அந்த அந்த பெட்டு மாதிரி அதே போல் கார்ன் சிப்ஸ் போட்டு நம்ம பொரிச்சு இருக்க வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் கோபி கோலாவை எடுத்து அது மேலே அடுக்கணும். அது மேலே லேசாக வெங்காயமும் தூவி விட்டுடுங்க. அந்த தக்காளி அந்த டொமேட்டோ கெச்சப் மேலே அப்படியே கொஞ்சம் வெங்காயம் கார்ன்ஃப்ளவர் தூவி விட்டு பெட்டு மாதிரி பண்ணி இந்த கோலாவை எடுத்து அப்படியே அது மேலே அழகாக அடுக்கிடுங்க. இந்த மாதிரி அழகாக அடுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே ஸ்டார் ஹோட்டலில் செஞ்சு கொடுத்தது மாதிரியே இருக்கும். இது மேலே வெங்காயம் வெங்காயத்தை தூளாக வெட்டி அப்படியே தூவிக்குங்க. தூளாக வெட்டி தூவிட்டு கொத்தமல்லி தழை அது மேலே கொத்தமல்லி தழை வச்சுருங்க. கொத்தமல்லி தழை வச்சு அதுக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் தூக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக நாம் அந்த டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றி விடுங்க. மேலே டொமேட்டோ சாஸ் அப்படியே நல்லா அப்படியே ஊற்றி விடுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நெளி நெளியாக விடுங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு டெலிஷியஸாக இருக்கும். இது மேலே அப்படியே சிப்ஸ் அப்படியே தூவி விட்டு அற்புதமாக சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காயமெல்லாம் தூவி அப்படியே பார்க்குறதுக்கு ஸ்டார் ஹோட்டலில் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட் இருக்கும். இது போல் நீங்களும் கோலா உருண்டை, கோபி கோலா, அதாவது காலிஃப்ளவரில் கோலா உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதே போல் நீங்களும் இந்த கோலா உருண்டை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்படியே ஸ்பூன் எடுத்து அந்த கோலாவை அப்படியே கட் பண்ணி அந்த சாஸோடு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஹைலைட்டாக இருக்கும். இது விசேஷங்களுக்கு, வீட்டில் வர்றவங்களுக்கு, விருந்தாளிகளுக்கு தேவைகள் எல்லாம் செஞ்சு வைக்கலாம். ஹோட்டல், அதே போல் ரோட்டு கடைகள் பார்த்திங்கன்னா வண்டி கடைகள், இந்த பானிபூரி கடைகள், இதெல்லாமே செஞ்சு வைக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கோலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்